ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக் வித் கோமாளியோடைய ப்ரமோஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அதுலேயும் வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இந்தியன் படக்குழு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. அது என்ன அதிர்ச்சி அப்படிங்கிறதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து பார்த்திபன் அவர்களும் கமல் சார் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங், அதை பார்த்திபன் அவர்கள் வெளிப்படுத்தின ஒரு விதம், அந்த ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அவ்வளோ ரீச் ஆயிருக்கு. ஸோ அதுவும் வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆகப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதையும் என்னன்னு இப்படி பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு update Bigg Boss eight Tamil பற்றி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றியும் பேச போகிறோம். அப்புறம் சுசித்ரா கோலிவுட்டே வந்து மிரள வச்சுருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து ப்ரொமோஸ் வந்து குக் வித் கோமாளியை பற்றி அதையும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே கண்டிப்பாக வந்து இப்போ வந்து போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு is the best அப்படின்ற மாதிரி இந்தியன் டூ பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்தியன் டூ படக்குழு வந்து திடீர்னு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் வந்து எதிர்பார்த்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ வந்து ஒரு பயங்கரமான ஒரு சங்கர் சார் படம், பிரம்மாண்டம் இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்தோம். பட் இது வந்து டூ டி த்ரீ டி படம் இல்லாதனால ஜஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி, பட் ஐமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு ரீசெண்டாக வந்து வந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்துருக்காங்க இந்தியன் படக்குழு அப்படிங்கிறது தான். ஏன்னா ஐமேக்ஸ் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனும் பெருசு, சவுண்ட் எஃபெக்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா லேயர் பை லேயராக அவ்வளோ அழகாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ மெனக்கட்டு இந்த படத்துக்கு அதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ ஐமேக்ஸ் அப்படிங்கிறப்ப ஒரு தரமும் வந்து கொஞ்சம் வந்து ஏறுது அப்படிங்கிறதுனால இந்த படம் கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் எஃபர்ட் போடாமல் ஒரு ஐமேக்ஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ ஐமேக்ஸ் போஸ்டரும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பயங்கரமாக ஒரு இடத்துல இருந்து ஒரு குதிக்கிற மாதிரி ஒரு ஷாட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நம்ம வந்து அப்படியே பறப்ப மிதப்போம் தெரியுமா, ஒரு காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு நம்ம ஸ்பேஸுக்கு போகும்போது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கான்செப்டில் சங்கர் சார் வந்து பென் பண்ணியிருக்காரு. அது பார்க்கும்போதே வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஐமேக்ஸ்லேயே பயங்கரமான ஒரு போஸ்டர் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இன்ட்ரூகிங்காக கமல் சாரை இப்படிலாம் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து சங்கர் சார் வந்து அந்த அவுட் வந்து கொடுத்துருக்காரு. அந்த போஸ்டர் நிஜமாவே ஒரு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அடுத்து பார்த்திபன் அவர்களுடைய ட்வீட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான ஒரு பெரிய கவிதை மாதிரி அவர் வந்து கவித்துவமாக நிறையா வந்து பண்ணுவார் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதை வந்து திருப்பி ரெப்ளிகேட் பண்ணியிருந்தார். அதாவது நான் வந்து இதுக்கு முன்னாடி கமல் சாரோடைய என்னுடைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து இன்ஸ்பயர் நிறையா பண்ணியிருக்கேன் அவர் மூலமாக. ப்ளஸ் நானும் கமல் சாரோடைய இந்தியனுக்கு பயங்கர ரசிகன், நான் கமல் சாரோடைய பெரிய ரசிகன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்புறம் பேசியிருந்தார். டீன்ஸ் வந்து பசங்க எல்லாமே வந்து இந்தியன் டூ படத்தை பாருங்கள், இந்தியன் டூ படம் பார்த்தவங்க ரெண்டு தடவை பார்த்துருங்க, பார்த்துட்டு திருப்பி என் படத்தையும் வந்து பாருங்கள், இது வந்து எனக்கும் சேர்ந்த ஒரு பப்ளிசிட்டி தான் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஸோ எந்த ஒரு எமோஷன்ஸையும் வந்து கட் பண்ணாமல், கமல் சாருடைய அந்த ஒரு சென்டிமெண்ட்டையும் வந்து ஹர்ட் பண்ணாமல் அவர் இந்த ட்வீட்டை போட்டது அப்படிங்கிறது கமல் சார் ஃபேன்ஸ் வந்து தூக்கி கொண்டாடி இருக்காங்க. கமல் சார் ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, நார்மலாக இருக்கிற நிறையா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன் அவர்களுடைய இந்த செயல் பரவாயில்லப்பா, எந்தையும் ஒரு விஷயத்தையும் வந்து ஹர்ட் பண்ணாமல் அவர் வந்து பப்ளிசிட்டி வந்து படிக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு கீழே ஒரு சாதாரண ஒரு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் அபூர்வ சகோதரர்ல போய் சொன்னீங்க, அபூர்வ சகோதரர்ல அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயங்கரமான ஒரு விஷயம் பேசியிருந்தீங்க, அதாவது அவர் வந்து ரொம்ப பயங்கரமாக நடிச்சிருக்காரு, அதை போய் நீங்கள் பாருங்கள், டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா புதிய பாதைக்கு வந்து பாருங்கள் என்னுடைய படம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தீங்க, அது ரொம்ப நினைவில் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்காச்சும் நினைவில் வந்து இப்போ தான் வந்து இருக்குது, பட் எனக்கு வந்து நினைவிலேயே அது வந்து வருகிறது இருக்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து ஞாபகம் இருக்குது அந்த இன்சிடென்ட்டு. ஸோ கமல் சாரோடைய அப்படிப்பட்ட ஒரு நான் ரசிகன் அப்படின்றத வந்து வெளிப்படுத்தி கமல் சார் ரசிகர்கள் கீழே அத்தனை பேர் வந்து கண்டிப்பாக உங்கள் படம் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் பார்த்திபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ரசிகர் வந்து அப்படியே பயங்கரமாக வந்து கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நேச்சுரலாக நார்மலாக ரசிகர்களும் வந்து போடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது பார்க்குறதுக்கு. அடுத்து பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றி அப்டேட்ஸு ஸோ நிறையா கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு செப்டம்பர் ஃபுல்லாகவே தக் லைஃப் வந்து போக போகிறாரு அப்படிங்கிறது தான் ஜூலை இருபத்தி மூணுலேருந்தே ஆரம்பிச்சிருது. ஸோ இந்தியன் டூ இரு பன்னெண்டாம் தேதி வந்து ப்ரொமோஷன்ஸோட முடியுது ரிலீஸ் ஆன பிறகு. அது அதுக்கடுத்து அந்த ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாள், ஏற்கனவே ஒரு நாள் வந்து ஷூட் வந்து கொடுத்துட்டாரு. அதை வந்து காஸ்டியூம் டிசைனர் அமிர்தா ராம் அவர்களே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அந்த மாதிரி பேக் வித் the pass அப்படின்ற மாதிரி ஒரு டேக் போட்டு இன்னும் மூன்று நாட்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது முடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொமோ நம்ம வந்து ஆகஸ்ட்டில் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அந்த ஜூலை பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி மூணு தக் லைஃப் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறப்ப அந்த இடைப்பட்ட நாளில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பிளான் பண்ணி இந்த இதுக்கு வந்து கால்ஷீட் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான். ஸோ கன்ஃபார்மாக ஆகஸ்ட்டில் நமக்கு வந்து ஒரு ப்ரொமோ அப்டேட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். செப்டம்பரில் சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்கிறதுக்கு, பட் அக்டோபர் முதல் வாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க எப்படி இருக்க போகுது என்னன்ட்டு. அதெல்லாம் இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இனிஷியலாக ரெண்டே ரெண்டு வந்து வந்துருச்சு. டிடிஎஃப் ஜோயா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோயா அதை கன்ஃபார்ம் பண்ணாங்க நான் இல்லைன்ட்டு. எப்பயுமே நான் போகிறேன் அப்படின்றது யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப ஜோயா வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுசித்ரா அவர்கள் கோலிவுட்டை வந்து அதிர வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க பேக் டு பேக் வந்து போகிற போக்கில் அடிச்சு விட்ற மாதிரி திடீர்னு அப்படியே வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு, இந்தா என்னையா நீ லோ லைஃப் லாசர்னு சொன்ன த்ரிஷாவை, இந்தா நீ வந்து த்ரிஷா வெற்றி கழகம் அப்படின்ற மாதிரி விஜயை போட்டு தாக்கி அடித்து நொறுக்கி, விஜய் உங்களை நீங்கள் வந்து அண்ணனா உங்கள் தம்பி லோகேஷ் கனகராஜை விட்டுறாதீங்க, உங்கள் தங்கச்சி ரஷ்மிகா விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் ரஷ்மிகா மேலே ஒரு கண்ணாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசி விட்டு, இன்னும் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பைல்வான் அவர்களுடைய இடத்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஃபீமேல் பைல்வான், ஏன்னா பைல்வான் வந்து கேமரா வச்சு பேசுன மாதிரியே பேசுவாப்பில், அதே மாதிரியே ஃபீமேல் பைல்வானாக இவங்க வந்து ப்ரொமோட் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் இவங்க பண்ணுறதெல்லாம் வந்து அப்படியே திரையில் ஓடுற மாதிரி த்ரிஷா கூட விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பிக்சர்ஸ்லாம் வந்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கிறதுனால என்னப்பா இது ஒரு கிசு கிசு கிளப்பி விட்டாங்க, பயங்கர ட்ரெண்டிங் ஆயிடுவாங்க போல சுசித்ரா. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அதிர்ந்து கிடக்கு, சினி உலகமே வந்து பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் கிடக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. பட் சேஃபர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா அவர்கள் வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து மும்பை போயிட்டேன், நான் வேறு ஏதாவது ஒரு ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி இனிமேல் நான் போட மாட்டேன்றாங்க. அவங்களும் வந்து அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தக் பண்ணிகிட்டே இருக்காங்க சுசித்ரா அப்படிங்கிறது தான். என்னடா இது நடக்குது கருமம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பப்ளிசிட்டி தேடுற மாதிரியும் இல்லை, ஒரு பக்கம் வந்து லைம் லைட்டில் இருக்க ட்ரை பண்ணுறாங்களா சுசித்ரா அப்படிங்கிற மாதிரியும் வந்து யோசிக்க தோணுது. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட், குக் வித் கோமாளியோடைய மூன்று ப்ரொமோஸ். அதில் இந்த சாலின் சோயா சமையலுக்கு கண்டிப்பாக நல்லா சமைக்கலை, பட் அவங்களுடைய அந்த தமிழ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுகிறது, அப்புறம் வா வா போங்க கொஞ்சம் பேசுகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புறானுங்க. அதனாலேயே அந்த பொண்ணை வந்து வச்சுருக்கானுங்க. அதுக்காக நிறைய பேர் வந்து எலிமினேட் பண்ணி அனுப்புகிறானுங்க வெளியே அப்படிங்கிறது பார்க்க முடியுது. தயவு செஞ்சு அனுப்பிவிடுங்க. ஏன்னா மிர்ச்சி சிவா உள்ளே வந்தார் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக, இப்போ ப்ரொமோ வந்து அதான் போட்டானுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாய்கிறாரு, என்னம்மா நீ என்ன களி கிண்டி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி, என்ன இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி குரேஷியும் மிர்ச்சி சிவாவும் போட்டு செய்கிறாங்க சாலின் சோயா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டைரி சேலஞ்சு, நெய் பால் இதை வச்சு தான் ஏதாவது ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி சேலஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வழக்கம் போல் மணிமேகலை மற்றும் பிஜே பிரியங்கா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்காவை ஓவர் ஷேடோ பண்ணுறது, பிரியங்கா வந்து மணிமேகலை ரொம்ப போட்டு ஓவர் ஷேடோ பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போனாலும், இதில் வந்து நான் ஆங்கர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேரில் மாதம்பட்டியையும் செஃப் தாமையும் நான் வந்து பயங்கரமாக அப்படியே எட்டு கட்டையில் பாடுறேன் அப்படின்ற மாதிரி ஆங்கர் பண்ணி கத்துனா மட்டும் ஆங்கரா welcome to the அப்படின்ற மாதிரி கத்துனா மட்டும் ஆங்கர் ஆங்கரா அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தோணுது. மணிமேகலை அப்படியே கோவமாக அப்படியே பார்க்குற மாதிரி சும்மா ஃபன்னுக்கு தான் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அதில் வந்து இவங்க தான் இப்படி தான் ஆங்கர் பண்ணணும், நீ இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அது என்னதான் ஃபன்னாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஹர்ட் வந்து இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது தான். இந்த இதெல்லாம் தேவை கிடையாது. நீ பெரிய ஆங்கராக இருக்கலாம், இல்லை பெரிய இதாக இருக்கலாம், பட் அதை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுடைய சென்டிமெண்ட் வந்து ஹர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.